தான் பிள்ளைக்கு சாப்பாடு வச்சிருக்கு. சாப்பிடுன்னு சொல்லாம பிள்ளை சாப்பிட மாட்டான். எப்படி இருக்கான் பாத்தீங்களா? எவ்வளவு நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவான். சாப்பிடுன்னு சொல்லாம சாப்பிட மாட்டான். <laughs> சோறு வேணுமா? ஆசையா இருக்கா? சாப்பிடணும்னு தோணுதா? சாப்பிட சொல்லாம சாப்பிட மாட்டீங்களா? செல்ல குரங்கு குட்டி இல்லாமா நீ, கண்ணு குட்டி இல்லாமா நீங்க, அம்முலு குட்டி இல்லாமா நீங்க, சாப்பிட சொல்லாம சாப்பிட மாட்டீங்களாமா நீங்க? இன்னைக்கு பேசுதெல்லாம் புரியுதா செல்ல குட்டிக்கு? இதுக்கு மேல வெயிட் பண்ண வச்சா பாவம் பிள்ளை. ஓகே மக்களு, சாப்பிடுமா, சாப்பிடு. சாப்பிடுன்னு சொன்னாதான் பிள்ளை சாப்பிடுவான். அப்படிதான் பழக்கி வச்சிருக்கு. உங்க வீட்டுல குரங்கு குட்டி எப்படி பழக்கி வச்சிருக்கீங்க? சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா ஸ்டாப் பண்ணிடுவான். செல்ல குட்டியா அப்படிதான் பழக்கி வச்சிருக்கு. கை வச்சா கூட கடிக்க மாட்டான். கையில எடுத்து கொடுத்தா கூட சாப்பிடுவான். பாவம் என் செல்ல குட்டி.